ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நிறைய பேர் வந்து வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் பண்ணுவாங்க, இல்ல டியூப்ளெக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாடகை வருமானம் தர மாதிரி ஒரு வீடு தாங்க. இதுல கீழே டபுள் பெட்ரூம், மேல டபுள் பெட்ரூம்ங்க. Thousand two hundred square feet of லேண்ட்ல உங்களுக்கு வந்து கீழே டபுள் பெட்ரூம், மேல டபுள் பெட்ரூம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and thirty five lakhs வருங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல அமைஞ்சிருக்குங்க. பண்றது எல்லாமே டேரக்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித புரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதுல தாராளமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த பில்டரை வந்து பார்த்து இந்த வீடை வாங்கிக்கோங்க. பண்றது பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொகேஷன்ல ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்லா அழகான கேட் பண்ணிருக்காங்க. நல்ல எலிவேஷன் பாருங்க, எவ்வளவு கிராண்டியரா நல்லா அழகா இருக்குங்க. இது கீழே டபுள் பெட்ரூம், மேல டபுள் பெட்ரூம். ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, ரோடு நல்ல ஒரு பெரிய ரோடு தான். பக்கத்துல இருக்க இந்த வீடு முடிச்சிட்டாச்சு. இந்த வீடு தான் இப்போதைக்கு அவைலபிளா இருக்குங்க. நல்ல எலிவேஷன் கிராண்டியரா இருக்கு. சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான். இங்க இருந்து கிறிஸ்து ஸ்கூல் ஒன் கிலோமீட்டர், இங்க இருந்து பல்லாவரம் குன்றத்தூர் மெயின் ரோடு வந்து ஒன் கிலோமீட்டர்ல வருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன்ல உள்ள வந்தீங்கன்னா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். பிளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா ஃபால் சீலிங் பண்ண மாதிரி சூப்பரா பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா இந்த சைட்ல உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே வச்சுக்கலாம். இது வந்து ஸ்டெப்ஸ் வந்து மேல போர்ஷனுக்கு போறதுக்கு தனியாவே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு வந்து பிரீமியமா அழகாவும் இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் டோருக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் ஏரியா எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. பார்த்த உடனே உங்களுக்கு வந்து பிடிக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாவே பண்ணிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க எம்எஸ்ல. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்குங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்ல ஒரு அழகா பாலிஷ் பண்ணி சூப்பராகவே பண்ணிருக்காங்க. வாங்க உள்ள போகலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மஸ்கிட்டோ நெட்டோட இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாவே செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் தருவாங்க. டிவி யூனிட், கபோர்டு, பூஜை ரூம் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ வந்து கஸ்டமர் சாய்ஸ்க்காக வச்சிருக்காங்க. கொஞ்சம் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த டிவில வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து எல் டைப்ல ஒரு சோஃபா போடலாம். இங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா வச்சுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் செட்டப் ஈஸ்ட பார்த்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸ்ட் ஃபேசிங்கிறதுனால சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சனோட சைஸும் பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு டுவெல்ன்ற மாதிரி ஒரு எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணிருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கஸ்டமரோட கஸ்டமைசேஷனுக்காக இது வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்காங்க. இது ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்து இதுலயும் வந்து ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸ்ல பாருங்க. டைல்ஸ் வந்து ஒரு மார்பிள் ஃபினிஷ்ல டைல்ஸ் ஃபோர் பை டூ பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேல fitting, tank fitting, light fitting எல்லாமே பண்ணிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க ஃபிட் பண்ண தேவையில்ல. இந்த அட்டாச் டாய்லெட், டாய்லெட்டோட சைஸ் பாருங்க, ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம், வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம் பாருங்க, இதுவும் நல்லா அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா இது பெட்ரூமா இல்ல ஹாலான்ற லெவல்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட வச்சிருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தாலும் கொஞ்சம் கிளம்சியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. டைல்ஸ்லாம் நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. ஃபால் சீலிங் பாருங்க எவ்வளவு ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குன்னு சொல்லிட்டு. மாஸ்டர் பெட்ரூம்ன்றதுனால ஃபுல்லா ஃபால் சீலிங் நல்லாவே பண்ணிருக்காங்க. இது ஒரு டாய்லெட்டு. டாய்லெட் வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து நல்லா அழகான டைல்ஸ் சீலிங் வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ மெயின் ரோடு எல்லா ஆக்சஸ்க்கும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க போர்ஷனும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லா ரெயிலிங் பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்கு பாருங்க. மாடிக்கு போனீங்கன்னா மாடியில ஒரு சின்ன ஒரு பால்கனி ஏரியா வருங்க. இதுவும் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ரோட் சைட் பால்கனி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடுன்றதுனால உள்ள ஒரு கார் நிறுத்திக்கலாம், வெளியில ஃப்ரண்ட்ல இருந்து கூட நீங்க கார் நிறுத்திக்கலாங்க. நல்ல ஒரு சுத்தி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நல்ல ஒரு டீசென்டான லொகேஷன்ல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. எவ்வளவு பெரிய ரோடு பாருங்க, பாக்கிறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல உங்களுக்கு வந்து மெயின் ரோட் பண்ணிருக்காங்க. இதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் ரோடு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்லா ஒரு அழகாவே பாலிஷ் பண்ணிருக்காங்க. ஸோ மேலன்றதுனால உங்களுக்கு வந்து நல்லா மேலன்றதுனால உங்களுக்கு வந்து ஹால் நல்லா பெருசாவே இருக்குங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு அழகா வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க பாருங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா கீழே இருக்க ஹாலோட பெருசுங்க. மேல மேல வந்து ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. ஈஸ்ட பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பூஜை ரூம் ஈஸ்ட பார்த்து நல்லா அழகா இருக்குங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர்ல கிச்சன் இருக்குங்க. இது கீழே இருக்க கிச்சனோடய பெருசுங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல ஒரு பெட்ரூம் சைஸ்ல இந்த கிச்சன் அமைச்சிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப், நல்ல ஒரு பெரிய கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு அழகாவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பாக்கிறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. ஸோ இதுல இருந்து வந்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து உங்களுக்கு ஒரு லாபி ஏரியா, இங்கேயும் வந்து ஃபுல்லாவே வந்து ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. இதுலயும் மறுபடியும் ரெண்டு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, அழகான பிளஸ் டூ டோர் தான். இது கீழே இருக்கிறதோட இதுவும் பெரிய பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இந்த லெவல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இதுவும் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். மைக்காஸ்லாம் சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான வென்டிலேஷனும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட செகண்ட் பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ் பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபீட்டுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் இருக்குங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு வந்து ஒரு பிரம்மாண்டமாகவும் அட்டகாசமாகவும் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. இந்த டாய்லெட்டோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல வென்டிலேஷனோட நல்லா அழகாவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்த உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.